ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான க புளிக்குழம்பு தான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இதில் வந்து நான் குழம்பு வந்து கூட்டி வச்சுருக்கேன். அதாவது புளி, தக்காளி, அப்புறம் வந்து உப்பு, கல் உப்பு, அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள். வேறு எந்த மசாலாவும் போடலை. தேவையான அளவு நம்ம இதில் சாப்பிட்டுமே தெரியும், உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தக்காளியை கரைச்சி வச்சுக்கணும். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை அப்படியே சே ஊற்றி ரெடி ஆனதும் இதுக்கு வந்து நம்ம என்ன காய் வேணாலும் போடலாம். இதில் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், என்ன காய் வேணாலும் போடலாம். நான் வந்து முருங்கைக்காய், பச்சை மிளகாய், ஒரு சி பாதி உருளைக்கிழங்கு அவ்வளோதான் நான் போடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்த உடனே இந்த காயை மட்டும் போட்டுட்டு அப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே மற்றபடி இதில் வந்து நான் முள்ளங்கி போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முள்ளங்கி வந்து அந்த புளிப்போட ஊறி போய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் எந்த காயுமே போடல. ஏன்னா இது வந்து பூண்டு குழம்புக்கு ரெடி பண்ணேன். ஆனால் மு முருங்கைக்காய் போட்டால் அதோடய வாசமாக நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதை நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு மூணு நாலு பூண்டு நல்லா தட்டி நசுக்கி வச்சு அதை போடணும். அது நல்லா அது வேகும்போது பாதி தான் குக் ஆகிருக்கும். நம்ம ஆஃப் பண்ணுற டைமில் கொஞ்சம் முன்னாடியே போடணும். ரொம்ப வேகாமல் அந்த பூண்டு நல்லா அந்த இடித்து போட்ட பூண்டு வந்து செம்ம ஸ்மெல்லு இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது மோஸ்ட்லி வந்து கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ஆனால் நம்ம அது போட தேவையில்லை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லெண்ணெயில் செய்யணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் இப்போ தான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி என்னோடய சின்ன சின்ன வீடியோஸ் கிளிப்ஸ்லாம் நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப தேவை. கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.